தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம் நம்ம மகிழன் அமைச்சர் பொன்முடிக்கு சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்த தண்டனை தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்து உச்ச நீதிமன்றம் நேற்றைக்கு ஒரு தீர்ப்பை வெளியிட்டு இருக்கு அதாவது தெளிவா சொல்லணும் அப்படின்னா பொன்முடி அவர்கள் சிறைக்கு போக மாட்டார் இதைத்தான் பத்து நாளைக்கு முன்னாடியே ஒரு காணொளியில் சொன்னேன் டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான மதிப்பிற்குரிய ஐயா ஜெயச்சந்திரன் அவர்கள் கொடுத்த தீர்ப்புலையும் சரி சிஆர்பிசி குற்றவியல் நடைமுறை சட்டத்திலையும் சரி அவ்வளோ பெரிய ஓட்டை இருக்கு அந்த ஓட்டைக்குள்ள பொன்முடி அப்படிங்கிற ஊழல் பெருச்சாளி புகுந்து சுலபமா தப்பிச்சு போயிரும் அப்படின்னு சொன்னேன் தப்பிச்சு போயிருச்சா இப்போ இந்த செய்தியை கேட்டு உங்களுக்கு கடுப்பா இருக்கா கோபமா இருக்கா ஆனால் எனக்கு எதுவுமே ஆகலை ஏன் தெரியுமா இப்படி தான் நடக்கும் இப்படி தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு எனக்கு முன்கூட்டியே நல்லாவே தெரியும் இந்த நாட்டில் சட்டம் அப்படிங்கிறது சாமானியனுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் ஒரு மாதிரியும் பணம் படைச்சவனுக்கும் அதிகாரம் படைச்சவனுக்கும் வேற மாதிரியும் செயல்படும் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா உங்களை இது மாதிரியான தீர்ப்புகள் பெருசாக பாதிக்காது

நேரத்தை கிடைத்தாத நல்ல விவரமா பேசு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்குமான கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சி காலத்திலையும் நம்ம பொன்முடி அவர்கள் அமைச்சரா இருந்தார் அந்த காலகட்டத்துல தன்னுடைய வருமானத்துக்கு அதிகமாக ஒன்னு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் சொத்து சேர்த்துட்டாருன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்னு அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் மேல ஒரு வழக்க பதிவு செஞ்சாங்க அந்த வழக்கு விசாரணையில இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு எம்பி எம்எல்ஏ சிறப்பு நீதிமன்றத்தால நிரபராதி அப்படின்னு சொல்லி பொன்முடி அவர்கள் விடுவிக்கப்பட்டாரு சிறப்பு நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பை எதிர்த்து ரெண்டாயிரத்தி பதினேழுல டிபிஏசி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு மேல்முறையீடு செஞ்சாங்க அந்த மேல்முறையீடு வழக்கம் ஆறு ஆண்டுகளாக இழுத்தடிக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கடைசியில கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நீதிபதி ஜெயச்சந்திரனால முடிச்சு வைக்கப்பட்டுச்சு அவர் இந்த வழக்கில் இறுதி தீர்ப்ப கொடுத்தாரு அந்த தீர்ப்பில் தான் பொன்முடியும் அவருடைய மனைவி ஆண்டுகள் சிறைக்கு போகணும் லட்சம் ரூபாய் அபராதம் கட்டணும் சொல்லி தண்டனை விதிக்கப்பட்டுச்சு நாமளும் கூட இந்த தீர்ப்பை கேட்டு ரொம்பவும் மகிழ்ச்சியா இருந்தோம் சீக்கிரமா அந்த ஆளை சிறைக்கு அனுப்புங்க அந்த கண்கொள்ளா காட்சியை நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆவலா காத்துக்கிட்டு இருந்தோம் ஏன் ஏன் அப்படின்னா மனுஷன் பேசின பயல புதிங்க சார் அவனை பிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை முடியாது சார் ஏன் அவர் ஜாமீன் வாங்கிட்டாரு கடைசியில இப்ப என்ன நடந்திருக்கு மேல்முறையீடு செய்யறதுக்காக ஒரு முப்பது நாள் கேப் கொடுத்தாரு தெரியுமா நீதிபதி அந்த முப்பது நாள் கேப்ல தான் இந்த பொன்முடி அப்படிங்கிற ஊழல் பெருச்சாளி இப்ப புகுந்து தப்பிச்சு போயிருக்கு ஒவ்வொரு தடவையும் நீ கார் லேறி எஸ்கேப் ஆயிட்டே இருக்கறேன் என்கிட்ட மாட்டனே ஆம்புலன்ஸ் தான் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தாரு தெரியுமா அதுதான் பெரிய தப்பா போச்சு அவரும் ஜெயலலிதாவோட சொத்து குவிப்பு வழக்குல தீர்ப்பு கொடுத்த மைக்கேல் டி குன்கா மாதிரி நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து பொன்முடி தீர்ப்பு வந்த அடுத்த நிமிஷமே கைதாக்கி சிறைக்கு போய் அப்படிதான் அம்மையார் ஜெயலலிதாவும் கைதாக்கி சிறைக்கு போனாங்க மேல்முறையீடு செஞ்சு ஜாமீன் வாங்கிக்கிட்டு ஒரு மாத கால சிறை தண்டனைக்கு பிறகு திரும்பி வந்தாங்க ஆனா பொன்முடிக்கு கிடைச்ச இந்த மூன்று ஆண்டு கால சிறை தண்டனைய உயர் நீதிமன்ற நீதிபதியாலேயே நிறுத்தி வைக்க முடியும் சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கு

சொல்லிருக்கிறுமா உயர் நீதிமன்றம் இந்த வழக்க ஒருதலை நீதிபதி ஜெயச்சந்திரனுக்கும் எதிர அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கு அதனால தான் அவரு பழிவாங்கும் நடவடிக்கையா இப்படி ஒரு தீர்ப்ப கொடுத்திருக்கிறாரு நான் எந்த தப்புமே செய்யல நான் ரொம்ப நல்லவன் நான் ரொம்ப யோக்கியமானவன் அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாரு

அதுக்குள்ள அந்த மனுஷன் சிறைக்கு போகாமலேயே போய் சேர்ந்துருவார் போல வாயில வசம்மாரியா முதல்ல எப்படி ஜெயலலிதா அம்மையார் வந்து சிறை தண்டனை அனுபவிக்காம போய் சேர்ந்தாங்களோ அது மாதிரி பொன்முடியும் நல்லபடியா போய் சேர்ந்துருவாரு போல நாங்களும் அப்படியே விட்டத்தை பார்த்து பேனு உக்காஞ்சிட்டு இருக்க வேண்டியதுதான் நல்லா இருக்குடா உங்க சட்டம் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம் ஏன் எனக்கே கூட வந்துச்சு அது என்ன அப்படின்னா இப்பதான் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தண்டனை தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருச்சே அப்படின்னா பொன்முடி கிட்ட இருந்து பறிச்ச அந்த எம்எல்ஏ மினிஸ்டர் பதவியை திரும்பவும் கொடுத்துருவாங்களா இதுக்கு பதில் உங்கள யாருக்காவது தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க நான் விசாரிச்ச வரைக்கும் அதுக்கான வாய்ப்பே இல்ல அப்படின்னு நம்முடைய வழக்கறிஞர் நண்பர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க அடுத்ததா பொன்முடி விஷயத்துல திமுகவிற்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுத்த ஆண்டவன் செந்தில் பாலாஜி விஷயத்துல சோகத்தை கொடுத்துட்டாரு ஆமாங்க மூணாவது முறையா நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்க முடியாது மூணாவது முறை ஜாமீனுக்கு அப்ளை பண்ணும் போதும் அதே பழைய பல்லவி எனக்கு உடம்பு சரியில்லை நான் ஒரு இதய நோயாளி என்னால உட்கார முடியல நிக்க முடியல மூச்சு விட முடியல நடக்க முடியல நான் ஒரு அப்பாவி அப்படின்னு சொல்லி

அதனால இவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு வாதத்தை முன் வச்சாங்க நீதிபதி அள்ளியும் அமலாக்கத்துறையோட இந்த வாதத்தை எடுத்துக்கிட்டு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க எனக்கு என்னமோ நம்ம முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் தான் ஏதோ சதி செய்யறாரோ அப்படின்னு தோணுது எதுக்காக செந்தில் பாலாஜியை இலாக்கா இல்லாத அமைச்சரா வச்சுக்கிட்டு இருக்கணும் ஒவ்வொரு முறையும் அவர் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணும் போதெல்லாம் அமலாக்கத்துறை இதை குறிப்பிட்டு சொல்லி தான் அவருக்கு ஜாமீன் கூடாது அப்படின்னு வாதாடுறாங்க சோ செந்தில் பாலாஜி வெளிய வரக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் தான் தெளிவா ஸ்கெட்சை போட்டு வேலை பார்க்குறாரோ அப்படின்னு தோணுது சகோதரு சக்தரு இப்ப பொன்முடியோட தண்டனைக்கு எதிரா உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சது இல்லையா அதுக்கு பின்னாடி ரெக்கமெண்டேஷன் இருக்கும் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் நடுவில் நடந்த அண்டர்கவுண்ட் டீலிங்னால தான் பொன்முடியோட இந்த மேல்முறையீட்டு மனுவை உச்ச நீதிமன்றம் அவசர அவசரமா விசாரணைக்கு எடுத்து பொன்முடி சரணடைவதில் இருந்து விலக்கும் அவருக்கு உயர் நீதிமன்றம் கொடுத்த தண்டனைக்கு இடைக்கால தடையும் விதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க ஒருவேளை அண்டர்க்கோ சமீபத்திய சந்திப்புகள் ஒரு பட்டமளிப்பு விழாவில நம்முடைய முதலமைச்சரும் பிரதமரும் கலந்துக்கிறாங்க அதன் பிறகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் நேரடியா தனிப்பட்ட முறையில டெல்லிக்கு போய் பிரதமரை பார்த்துட்டு வராரு இதன் பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவும் திமுகவும் ஒரு சைலண்ட் மோடுலேயே போயிட்டு இருக்காங்க அதனால தான் சொல்கிறேன் ஏதோ அண்டர் கிரவுண்டு டீலிங் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வருது கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியா வரும் சரி அதை விடுவோம் இப்ப இந்த பாயிண்ட்டுக்கு வரலாம் பொன்முடியோட விடுதலைக்கு அவரை சிறைக்கு அனுப்ப கூடாது அப்படின்னு இவ்வளோ மெனக்கடுற திமுக ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏன் செந்தில் பாலாஜிய வெளியில எடுக்கிறதுக்கு ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யவே மாட்டேங்கிறாங்க சற்றும் தளராத விக்ரமாதித்தன் மாதிரி நம்ம இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அடுத்த ஜாமீனுக்கு அப்ளை பண்றதுக்கான வேலையில இறங்கிட்டாரு அடுத்ததா பொன்முடியோட வழக்கு எப்ப விசாரணைக்கு வரும் அப்படின்னு தெரியல பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம் அதுவரை இது உங்களை நான் உங்கள் மகிழன் படிப்போம் பகிர்வோம் பயன்பெறுவோம் கற்போம் கற்பிப்போம் களமாடுவோம் தமிழ் வெல்க தமிழர் வாழ்க தமிழ்நாடு வளர்க தமிழ் தேசியம் மலர்க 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 நன்றி வணக்கம்